ச்சே, போர் அடிக்குது, என்ன பண்ணலாம்? ஆ, டிவி பார்க்கலாம். இந்த ரிமோட்டை யாரு அவ்வளவு தூரத்துல வச்சது? என்னங்க என்னங்க, இந்த மனுஷன் கூப்பிட்டா காலே வாங்க மாட்டாரு.
என்னாச்சு? ஏன் என்ன கூப்பிட்ட?
என்னங்க, எனக்கு சீரியல் பாக்கணுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா? அந்த ரிமோட்டை கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
ஏய், ஒரு டிவி ரிமோட் எடுக்கிறதுக்கா என்ன கூப்பிட்ட? நான் எவ்வளவு முக்கியமான வேலையை விட்டுட்டு இங்க வரேன் தெரியுமா?
அதான் வந்துட்டீங்களே, கொஞ்சம் எடுத்து கொடுத்து தான் போங்களேன்.
இந்தா புடி.
ம், நல்ல வேளை ரிமோட் கிடைச்சிச்சு. இப்ப நான் ஃப்ரீயா சீரியல் பாப்பேன். ம், என்ன சமைக்கிறது? ஆ, மோனிகாக்கு கால் பண்ணலாம். மோனிகா, ஒரு முக்கியமான விஷயம், எங்க வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? ம்,
என்னங்க ஆச்சு? எல்லாம் ஓகே தானே? என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னு கூப்பிட்டு இருந்தீங்க?
இன்னைக்கு எங்க வீட்டுல சமைக்கலைங்க. என்னங்க, இல்ல கொஞ்சம் குழம்பு கொடுத்துருங்க. ஆ, ஒரு நிமிஷம், இல்ல சாப்பாடும் எடுத்து வந்துருங்க.
என்ன இந்த பொம்பளை எதுவுமே செய்யாது போல இருக்கு, எல்லாத்தையும் நம்மகிட்டே கேட்டுட்டு இருக்கு. சரி எடுத்துட்டு வரேங்க.
அப்பாடா, என் வேலை முடிஞ்சது. ஹலோ,
ஹலோ அக்கா, கொஞ்சம் எங்க வீட்டுக்கு சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ சரி சரி சரி, உடனே வரேன். என்னங்க என்னாச்சு? என்ன எதுக்கு அர்ஜென்ட்டா வர சொன்னீங்க?
அக்கா, நான் கொஞ்சம் வெளியே கடைக்கு போகணும், கொஞ்சம் இந்த பூட்டை பூட்டிடுங்களேன்.
என்னது, இந்த சின்ன பூட்டு போட்டுறதுக்கா என்ன அவ்வளவு தூரத்துல இருந்து வர சொன்னீங்க?
அட நான் என்ன பண்றதுக்கா, என்னால இந்த பூட்டை பூட்ட முடியல, அதான் உங்களை ஹெல்ப் கூப்பிட்டேன்.
இது சின்ன வேலை தானே, இது நீங்களே செய்ய வேண்டியதானே?
நீங்க மட்டும் உங்க வீட்டுல சமையல் எதுவும் செய்யாம எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர சொல்லல, அத பத்தி பேசலாம் வாங்க. ம், சொல்லுங்க சொல்லுங்க. ஹம், தள்ளுங்க.
ச்சே, மல்லிகை சாமான்லாம் காலி, கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும்.
சரளா, கொஞ்சம் இங்க வா.
ஆ, என்னங்க, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
ரொம்ப புழுக்கமா இருக்குமா, கொஞ்சம் ஃபேன் போடேன்.
என்னது ஃபேனை போடணுமா? இங்க தானே இருக்கீங்க, உங்களால போட்டுக்க முடியாதா? கிச்சன்ல எவ்வளவு முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஏதோ அர்ஜென்ட்டா கூப்பிடுறீங்கன்னு ஓடி வந்தா ஃபேனை போட சொல்றீங்க. என்ன விளையாடுறீங்களா?
ஓ, நான் முக்கியமான வேலையில இருக்கும்போது ரிமோட் எடுத்து கொடுக்க கூப்பிட்டியே, அதை மறந்துட்டியா? இப்ப என்னமோ கூப்பிட்டதுக்கு இப்படி கத்துற?
ஆமாங்க, என்னோட தப்புதான். இந்த மாதிரி என்னோட வேலையெல்லாம் மத்தவங்க வச்சு செய்ய வச்சிருக்க கூடாது, நானே செஞ்சிருக்கணும். என்ன மன்னிச்சிடுங்க.
சரி சரி, இப்பவாவது புரிஞ்சுதே, மன்னிச்சிட்டேன். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பண்ணாத, போ.
சரிங்க. என்னங்க, மல்லிகை சாமான் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாங்களேன்.
என்னது, உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா?